அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மிக சக்தி வாய்ந்த வியாழக்கிழமை இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள், குபேரனை போல் செல்வந்தராவது உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன வியாழக்கிழமையில் நாளைக்கு சிறப்பு, என்ன ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் ஏன் மிகவும் சிறந்த வியாழக்கிழமை அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நாளைய தினம் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த வியாழக்கிழமைன்னே நாம் சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா நாளைய தினம் தேதி பார்த்திங்கன்னா 21ஆம் தேதியாக நம்மளுக்கு வருது. 2 + 1 கூட்டுத்தொகை 3. 3 அப்படிங்கிறது வியாழக்கிழமையில் குரு பகவானுக்குரிய எண் அப்படிங்கிறதும் 3 தான். அப்போ இந்த 3ஆம் தேதியும் வியாழக்கிழமையும் இணைந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதோடு சேர்த்து நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரியுடன் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வருவது அப்படிங்கிறது மிக மிக அரிதாக நடக்கக்கூடிய நாட்கள். அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். பொதுவாக வியாழக்கிழமையில் குரு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். வியாழக்கிழமையில இப்போ பல சித்தர்கள் வழிபாடு வந்து செய்கிறாங்க. கனகப்பட்டி சித்தரில் ஆரம்பித்து நம்மளுக்கு தாத்தா சித்தர் வரைக்குமே நிறைய சித்தர் வழிபாடு இப்போ ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து வழிபாடு செய்கிறாங்க. அப்படி உங்களுக்கு எந்த சித்தர் சந்நிதி வந்து ரொம்ப பக்கமாக இருக்குதோ அங்கு சென்று நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழனியில் எப்படி போக சித்தர் இருக்கிறாரு, கனகப்பட்டி சித்தர் இருக்கிறாரு, மருதமலையில் பாம்பாட்டி சித்தர் இருக்கார். இப்படி சித்தர்கள் வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில செய்வது வந்து ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்போ நாளைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாளும் கூட. நம்மளுக்கு இந்த குபேரருக்கு வந்து தன்னுடைய செல்வத்தையெல்லாம் இழந்த பிறகு சிவபெருமான் அவருக்கு வந்து நெல்லி மரத்தை வந்து வளர்த்துவா, நீ இழந்த நாடு நகரம் செல்வம் மக்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த நாளும் கூட நம்மளுக்கு மாத சிவராத்திரியோடு அந்த வியாழக்கிழமை வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல அன்னதானம் செய்யணும்.
எங்களுக்கு அன்னதானம் செய்கிற அளவுக்கெல்லாம் வசதிகள் இல்லை அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு கலவை சாதம் செஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கலவை சாதம், எலுமிச்சம்பழ சாதமாக இருக்கலாம், தக்காளி சாதமாக இருக்கலாம், தயிர் சாதமாக இருக்கலாம். எது உங்களால் முடியுமோ அதை செஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போய் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்து அதை நம்மளுக்கு வந்து கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பின்பு அதை வந்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக இதை கொடுத்துருங்க. நல்லா இருக்கிறோம் அப்படின்னா யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நாளைய தினம் வாங்கி கொடுப்பது உங்கள் பூர்வ ஜென்ம பாவங்களை தீர்க்கும் இல்லைங்களா? நாம் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அனைத்தையும் வந்து இது தீர்க்கும். நாம் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னே நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தானம் செய்யணும். இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சிறு நெல்லிக்காய் இல்லைங்க, பெரு நெல்லிக்காய். ஏன்னா வியாழக்கிழமை சித்தர்கள் வழிபாட்டிற்குரிய நாள் அப்படிங்கிறதுனால நம்ம அன்னதானத்தையும் குபேரருக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நெல்லிக்காயையும் நாம் தானமாக கொடுக்க வேண்டும். உங்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப பெரு நெல்லிக்காய் ஒரு அரை கிலோ, 1 கிலோ, கால் கிலோ எவ்வளவு கிடைக்குதோ, உங்களால் எவ்வளவு வாங்க முடியுமோ அதை வாங்கி வந்து யாராவது ரோட்டில் சும்மா போயிட்டு வர்றவங்களுக்கு கூட நீங்கள் அப்படியே 1-2 நெல்லிக்காய்களை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது குபேரனினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு வறுமை நிலையில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் நீங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் நம்பிக்கையோட நாளைய தினம் இந்த 2 தானத்தையுமே செய்யுங்க. நல்ல வசதியாக இருக்கிறேன் அப்படின்னா ஒரு 10 பேருக்கு ஒரு மதிய உணவு, கலவை சாதமாக கூட இருக்கலாம், எலுமிச்சம்பழ சாதம் ஒரு 10 வாங்கிக்கோங்க. அதை வந்து ஏதாவது ஒரு கோவில்களில் வந்து அவங்க வந்து உட்கார்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த சிவனடியார்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நாளைய தினம் அந்த சிவனடியார்களுக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம். இப்போ சிவ ஆலயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் உட்கார்ந்துருப்பாங்க. நாளைய தினம் மாத சிவராத்திரியும் வேற வருது இல்லைங்களா? அப்போது கண்டிப்பாக இந்த சிவன் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிவனடியார்கள் இருப்பாங்க. அந்த சிவனடியார்களுக்கு ஒருவேளை உணவாவது உங்கள் கையால் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மாந்திர பாவங்களாக இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக நீங்கிவிடும். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் இப்போ ப்ரெசண்ட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் நாம் போன ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைகளை பொறுத்து தான் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிப்போம். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப வறுமையில் இருக்கிறோம், ரொம்ப வந்து பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னாலே நாம் போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு பெரிய பாவத்தை பண்ணியிருக்கோம். அந்த கர்ம வினையின் பலனாக இதை நாம் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து நாம் அந்த பாவங்களை போக்கக்கூடிய நல்ல செயல்களை இந்த ஜென்மத்தில் நாம் செய்யணும். அப்போது அன்னதானம் அப்படிங்கிறது தானத்திலேயே சிறந்த தானம் அப்படிங்கிறது அன்னதானம். அந்த அன்னதானத்தை நாளைய தினம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. வியாழக்கிழமையோடு குருக்குரிய நாளில் நாளைக்கு வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைய தினம் அன்னதானம், இந்த நெல்லிக்காய் தானம், இது இரண்டையும் நாளைய தினம் செய்யுங்க. உங்களுடைய பாவங்கள் நீங்கி வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப அன்னதானம் செஞ்சுக்கோங்க. அன்னதானம் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே கடனை உடனே வாங்கி ஒரு 100 பேரை கூப்பிட்டு சோறு போடணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது உங்கள் கையால் நீங்கள் நாளைய தினம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒரு சாப்பாடு ஒரு 100 ரூபாய் இருக்குன்னு வைங்க. அந்த 100 ரூபாய் கொடுத்து ஒரு சாப்பாடை வாங்கி ஒருத்தரை வயிறார சாப்பிட வைங்க. அது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு செயல், ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் கட்டாயம் நாளைய தினம் வந்து செய்யுங்க. நீங்கள் நெல்லிக்காய் வந்து அதையுமே நீங்கள் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்து அதையுமே நீங்கள் தானமாக கொடுங்க. அம்மா நான் வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், எனக்கு அக்கம் பக்கத்தில் கூட யாரையும் தெரியாது, நான் யாருக்கு வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயங்களுக்கு போங்க. அங்கு வந்து நீங்கள் வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை தானமாக கொடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. நாளைய தினத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.